இப்போது கையில் பணத்தை வைத்துக்கொண்டு நிலம் வாங்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கும் உடனடியாக நிலம் கிடைச்சிரும். பணம்னு ஒன்று இன்னும் சம்பாதிக்கல சார், பெருசாக நானே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன், லேண்டுலாம் வந்து கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு நல்ல லேண்ட் அமையக்கூடிய அந்த விசை, ஈர்ப்பு விசை இருக்குது, அந்த பிராப்தம் அந்த ஸ்தலத்துக்கு இருக்குது. அந்த ஸ்தலத்தில் நீங்கள் இருக்கணும் கொஞ்சம் நேரமாக. உங்களுடைய பணம் நல்ல வகையில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறி உங்களுக்கு நிலமாக மாறும். செவ்வாய்க்கிழமையில் சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு ஏற்ற நிலம் நிச்சயமாக அமையும். வணக்கம். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம், அதை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஸ்தலத்துக்கு இருக்கக்கூடிய பெருமைகளையும் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, நம்ம அன்றாடம் பல வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பத்துக்கான தீர்வாகவும் இது இருக்க போகுது. நம்ம இந்த பூமிக்கு மனிதனாக வந்துட்டோம். நம்ம வாழும் காலத்தில் ஒரு நிலம் வாங்கி அதில் நம்ம ஒரு வீடு கட்டி வாழ்ந்துடணும் அப்படிங்கிற ஆசை உள்ளவர்கள் பல கோடி பேர். இதில் இன்னொரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா, பணம் இருந்துட்டா மட்டும் நீங்கள் சொத்து வாங்கிட முடியாது. இதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதை அனுபவித்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகும். பணம் இருக்குது சார், பணத்தை ஒரு வழியாக சேர்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி நிலம், நான் இங்கே வந்து வீடை தான் சொல்லலை, ஒன்லி நிலம், பிளாட், நான் நினச்ச மாதிரி நிலம் அமையலை, காசு கூட பிரச்சனை இல்லை சார், காசு இருக்குது. அப்படி ஒரு மிகப்பெரிய தங்களுடைய வாழ்நாள் சேமிப்பை கொடுத்து ஒரு விஷயத்தை வாங்கும்போது அது தனக்கு பிடிச்ச விஷயமா இருக்கணும்ல, பிடித்த இடமா இருக்கணும்ல. ஆஃப்டர் ஆல் ஒரு ட்ரெஸ்ஸு எப்படி பார்த்தாலும் அந்த ட்ரெஸ்ஸு வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் நம்ம போட முடியாது. அது நல்ல கண்டிஷன்லேயே இருந்தாலும் நம்மளுடைய உடல் வந்து அமைப்பு வந்து வேறு மாதிரி மாறிடுச்சுன்னா அந்த ட்ரெஸ் போட முடியாது. இல்லை உடல் அமைப்பு மாறாமல் இருந்தால் கூட தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஒரு 2-3 வருடங்கள் தாண்டி அதை போட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி டெப்ரிஷியேஷன் விஷயமா இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸையே நம்ம வந்து புதுசாக வாங்கும்போது எத்தனை கடைகள் ஏறி இறங்கி வாங்குறாங்க சிலர், எத்தனை தடவை அதை வந்து புரட்டி புரட்டி பார்த்து வாங்குறாங்க. அதற்கே அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் நாம மனிதர்கள். லட்சங்களை கொடுத்து லேண்டு வாங்கும்போது அது பிடித்த மாதிரி அமையணும்னு காத்திருக்கக்கூடிய, பணத்தை கையில் வச்சுக்கிட்டு காத்திருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருப்பீங்க. உங்களுக்கு அந்த லேண்ட் வந்து எந்த ஒரு வில்லங்கமும் இல்லாமல் நல்ல லேண்டாகவும் உங்களுக்கு பிடித்தமான லேண்டாகவும் அமையணும். ரெண்டாவது, எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கி வந்து நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இந்த நில விஷயத்தில் மட்டும் பெரிய மாற்றங்கள் இருப்பது இல்லை. எப்படி நகை தங்கம் வந்து எல்லாருக்கும் ஒரே போல தான் இருக்கோ, அதே போல் இப்போ கிராமத்தில் நீங்கள் லேண்டு வாங்குறதும் கிட்டத்தட்ட நகரத்தில் வாங்குறதுக்கு இணையாக தான் இருக்குது அந்த ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது. அப்போது இன்றைக்கி வந்து ஒரு பேர்னிங் விஷயந்தான் இது, ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயமா தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பணம் படைத்தவர்களுக்கான டாபிக் சார், நாங்கள் எங்கே பணம் வைக்க போகிறோம் பணம் அப்படி நீங்கள் உங்களை நீங்களே வந்து தனிமைப்படுத்திக்கிட்டா, அப்போ நீங்களே உங்கள் மனசை வந்து நம்ம எந்த காலத்தில் லேண்ட் வாங்க போகிறோம் அப்படின்னு உங்களுடைய மனசுக்கு நீங்களே வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றீங்க. அப்போ உள்ளுக்குள்ளே ஒருத்தன் இருப்பான், இல்லை ஒருத்தி இருப்பாள், அவளுக்கு வந்து லேண்டு நம்மளும் லேண்டெல்லாம் வாங்கணும், நம்மளும் போய் வீடெல்லாம் வாங்கணுன்ற எண்ணங்கள் இருக்கும். அது ஆனால் வெளியில் இருக்க நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுறீங்க. இல்லை இல்லை, நீ கடைசி வரைக்கும் வாடகை வீடு தான், உனக்கெல்லாம் அது கிடையவே கிடையாது, உன் வாழ்க்கையில் இந்த பிராப்தமே கிடையாதுன்னு நீங்களே டெக்ளேர் பண்ணிடுறீங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது வேணும்னா நீங்கள் கடனை கட்டிக்கிட்டு கடன் பட்டுக்கிட்டு ஒரு சொந்த வீடுனா என்னன்றதை நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். காலம் மாறும், காட்சிகளும் மாறும். ஏன் உங்களுக்கு ஓன் லேண்டோ ஓன் வீடோ வாங்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் போகும் யார் சொன்னது? இங்கே பிறந்த எல்லோருக்குமே செல்வந்தராக வாழக்கூடிய சகல உரிமைகளும் தகுதிகளும் இருக்குது. அந்த தகுதிகளை வளர்த்துக்கிட்டா அந்த உரிமையை நம்ம பெற்றலாம். இதுதான் விஷயம். நம்பிக்கையோட இந்த வீடியோ பாருங்க, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. இப்போது கையில் பணத்தை வைத்துக்கொண்டு நிலம் வாங்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் உடனடியாக நிலம் கிடைச்சிரும். பணம்னு ஒன்று இன்னும் சம்பாதிக்கல சார், பெருசாக நானே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன், லேண்டுலாம் வந்து கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு லேண்டு சொந்தமாக வாங்கக்கூடிய அனுகூலம், அனுகிரகம், பாக்கியம், அதிர்ஷ்டம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு தான் அர்த்தம். இதை நான் வந்து முழுமையாக நம்புகிறேன். நமக்கு பாத்தியப்படாத எதையுமே நம்ம கண்ணில் படாது, நாம் சம்மந்தப்படாமல் எதுவுமே நமக்கு தேவைப்படாத எதுவுமே நம்ம கண்ணில் படாது. இதுதான் உண்மை. இது விளையாட்டாக சொன்னால் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறமா அதே நீங்கள் தான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை பார்க்க மாட்டீங்க, அதை நினைக்க மாட்டீங்க. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த காலகட்டத்தில் அது சம்மந்தப்பட்ட கிரகங்கள் உங்களை ஏகிட்டு இருந்திருக்குன்னு அர்த்தம். அதோட தேவை முடிஞ்சு போச்சு, அது பெயர்ச்சி ஆயிடுச்சுன்றதுக்கு அப்புறமா உங்களுடைய இன்ட்ரெஸ்டே மாறிடும். நீங்கள் வேற ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. எத்தனையோ ஜாதகங்கள் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். திடீர்னு ஒருத்தருக்கு இசை மீது ஆர்வம் வரும், திடீர்னு ஒருத்தருக்கு ஜாதகம் ஜோதிடம் மீது ஆர்வம் வரும், திடீர்னு ஒருத்தருக்கு வந்து கலைகள் மீது, திடீர்னு ஷேர் மார்க்கெட் மீதுலாம் ஒரு ஈர்ப்பு வரும். அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நல்ல லேண்ட் வாங்கணும், நல்ல பிளாட் வாங்கணும், வில்லங்கம் இல்லாத உங்களுக்கு பிடித்தமான பிளாட் வாங்கணும். அதற்கு என்ன கோயில் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. கடலூரில் ஸ்ரீ முஷ்ணம் பூவராக பெருமாள். இங்கே ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று அங்கே போய் விடிகாலையில் போயிடுங்க. காலையில் எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையும் காலையில் பண்ணும்போது அதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. கோயில் வழிபாடுகள் எல்லாமே. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அங்கே புரோகிதர்களோ அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தினரோ ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அப்போ காலையில் ஸ்ரீமுஷ்ணத்துக்கு பூவராக பெருமாளை போய் தரிசிச்சுட்டு வாங்க. தரிசிக்கிறதுனா எப்படி? உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள். யாருக்கு லேண்டு வாங்கணுமோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. அவங்க பேரில், குடும்பத்தார் பேரில், உங்கள் பேரில், உங்கள் குடும்பத்தார் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள். அந்த கோயிலில் அப்படியே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஒரு half an hour to 45 minutes அங்கே உலாவிட்டு அந்த கோயில் சுற்றி பார்த்துட்டு அந்த கோயிலில் இருந்துட்டு அந்த ஸ்தலத்தில் இருங்க. ஏன்னா அந்த ஸ்தலத்துக்கு உங்களுக்கு நல்ல லேண்ட் அமையக்கூடிய அந்த விசை, ஈர்ப்பு விசை இருக்குது. அந்த பிராப்தம் அந்த ஸ்தலத்துக்கு இருக்குது. அந்த ஸ்தலத்தில் நீங்கள் இருக்கணும் கொஞ்சம் நேரமாவது. அவசர அவசரமாக கோயிலுக்கு போயிட்டு அவசர அவசரமாக வரதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. கண்டிப்பாக ஒரு இடத்துல இருந்து பயணப்பட்டு தான் நீங்கள் அங்கே போக போகிறீங்க. இல்லை கடலூர்லேயே நீங்கள் இருந்தால் கூட உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி தான் நீங்கள் அந்த கோயிலுக்கு போக போகிறீங்க. அப்போ அங்கே நிதானமாக போய் அந்த ஸ்தலத்துலேயே ஒரு இடத்துல உட்காந்து இந்த பூவராக பெருமாளை மனசில் நினச்சி மனமுருகி, எனக்கு நல்ல லேண்டு வேணும், நான் பணம் வச்சுருக்கேன், எனக்கு லேண்டு வேணும், இல்லை நான் பணம் சேமிக்கணும், லேண்டு வேணும், லேண்டு தான் வேணும், அதுக்கு பணம் சேரணும். புரியுதுங்களா உங்களுக்கு? லேண்டு வாங்க போகிறேன், பிளாட் வாங்க போகிறேன், அதுக்கு பணம் சேரணும், இவ்வளோ சேரணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நீ தான் பொறுப்பு, அதுக்கான சூழலையும் அதுக்கான வாய்ப்பையும் அதற்கு உழைக்கக்கூடிய அதுக்கான தன்மைகளையும் எனக்கு கொடு, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுன்னு வேண்டிக்கலாம். இல்லை பணம் சேமிச்சிட்டேன், அந்த பணத்தை நான் ரொம்ப பயப்படுறேன், நல்ல இடத்துல போய் போட்டு வாங்கணுமேன்னு பயமாக இருக்குது, நல்ல ஒரு லேண்டை எனக்கு அமைச்சு கொடு பெருமாளே அப்படின்னு அந்த பூவராக பெருமாளை நீங்கள் வேண்டிக்கிட்டு 11 விளக்கு நெய் தீபம், 11 தீபம் நெய் தீபம் உங்கள் கைப்பட நீங்களே ஏற்றி வழிபட்டுட்டு வெளியில் வந்து யாருக்கும் யாசகம் இடாமல், ஏன்னா யாசகம் இடுங்க, அது கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே யாசகம் போட்டுருங்க. ஏன்னா இங்கே உங்களுக்கு அருள் கிடச்சிரும், அது வெளியில் வந்து யாசகமாக நீங்கள் போட்டுறக்கூடாது இல்லையா? அது ரொம்ப கவனமாக இருங்க, வெளியில் வந்து யாசகம் போட்டுறக்கூடாது. அதே போல் நீங்கள் கோயில் இருக்கும்போது உங்களுடைய மொத்த கவனமும் ஒருமித்த அந்த ஃபோக்கஸும் உங்கள் பிரார்த்தனையில் இருக்கட்டும். அங்கே உட்காந்துட்டு ஃபோன் நோண்டுறது, கலகலன்னு பேசுகிறது, இதெல்லாம் வந்து எந்த வகையிலும் உங்களுக்கு நன்மை தராது. ஒரு தீர்வை நோக்கி, ஒரு பரிகாரத்தை நோக்கி, ஒரு வேள்வியை நோக்கி, ஒரு வெற்றியை நோக்கி, ஒரு லேண்டு வாங்கணுங்கிற அந்த பிரார்த்தனை நோக்கி நீங்கள் போகும்போது அங்கே உங்கள் கவனம் ஃபுல்லாக அந்த பெருமாள் மீதும் அந்த பிரார்த்தனை மீதும் இருக்கும்போது தான் அந்த நிலத்தோடைய அந்த ஸ்தலத்தோடைய அந்த வீரியம் உங்களுக்கு நன்மை பயக்கும், உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். இது ரொம்ப முக்கியமான விஷயம் இதெல்லாம். அதை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு அங்கே அர்ச்சகர் இருக்காங்க, அந்த அர்ச்சகர் தட்டில் காசு போடுறது, உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுறது, கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வந்து யாருக்கும் பிச்சை போடாமல் வீட்டுக்கு போகிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தீபம் ஏற்றுறது, உங்களுடைய சொந்த அந்த தீபம் பஞ்சு திரியை பயன்படுத்திக்கலாம். நெய் தீபம் உங்கள் தீப்பெட்டி உங்கள் தீக்குச்சியில் வச்சு பண்ணணும். மற்றவங்களுடைய தீபத்தை மற்றவங்களுடைய இதில் பண்ணக்கூடாது. ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீபத்தில் வரக்கூடிய அந்த ஜோதியை வச்சு மற்ற தீபங்களை ஏற்றுறது தான் முறையான வழிமுறை. அது மாதிரி பண்ணி 11 தீபத்தை ஏற்றுங்க. அங்கேயே உட்காந்து வேண்டுதல் வைங்க. பெருமாளே, எனக்கு நல்லபடியாக என் மனசுக்கு பிடித்த நிலம், பிளாட் இல்லை தோட்டம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எனக்கு என்ன விரும்புகிறேன்னு அது கிடச்சிருச்சுன்னா, எனக்கு பத்திரம் ஆயிடுச்சுன்னா, அப்போதே அதை ஒட்டி வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நான் உனக்கு இன்னது பண்ணுறேன் அப்படின்னு அவர் ஸ்தலத்தில் உட்கார்ந்து அவரிடம் வேண்டுதல் வைங்க. நிச்சயமாக அதுக்கு அடுத்து மிக குறுகிய காலத்தில், இது ஸ்டாம்ப், இது கண்டிப்பாக நடக்கும். மிக குறுகிய காலத்தில் உங்களுக்கு பிடித்த நிலம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களை தேடி வரும், உங்களை நாடி வரும், உங்களை தேடி ஓடி வரும். இதுதான் உண்மை. பெருமாளுடைய வீரியம் அந்த அளவுக்கு பயங்கரமானது, கண்டிப்பாக நடக்கும். அதன் பிறகு மறந்துடாமல் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை அந்த பெருமாளுக்கு செஞ்சிருங்க அந்த செவ்வாய்க்கிழமையில போய். ஏன்னா நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம்னா அதை நிறைவேற்றணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேண்டுதலை வச்சுட்டு மட்டும் நிறைவேற்றாமல் போயிட்டீங்கன்னா பெருமாளுடைய கோபன்றது ரொம்ப உக்ரமானது, சரிங்களா? அதனால் இது ஒரு ஜென்டில்மேன் பாலிசி மாதிரி தான். அவருக்கு ஒன்று சொல்கிறீங்க, அவர் உங்களுக்கு செய்கிறாரு, திருப்பி நீங்கள் அவருக்கு சொன்னதை செஞ்சிடணும். உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் மாதிரி தான். அது மாதிரி பயன்படுத்திட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த பூவராக பெருமாளுடைய பேரருளால் உங்களுடைய பணம் நல்ல வகையில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறி உங்களுக்கு நிலமாக மாறும். பூவராக பெருமாளுக்கு செவ்வாய்க்கிழமையில் சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு ஏற்ற நிலம் நிச்சயமாக அமையும். நன்றி.